சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ 9 நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
கன்னிராசி நேயர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உத்திரம் நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் வருகின்றார். ஸோ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே கேதுவின் சஞ்சாரம், ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம், 6ஆம் இடத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ டிரான்சிட்டில் உங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் அப்படின்றது. ஸோ கன்னி ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியிலேருந்தே உங்களுக்கு ஒரு தெளிவற்ற நிலை அப்படின்றது வந்து இருந்திருக்கும். ஸோ மனசில் ஒரு விரக்தி, ஒரு குழப்பம், எதை செய்யறது எதை செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம், எதுக்கு எடுத்தாலுமே ஒரு விரக்தி வந்துடும் மனசில். ஸோ ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம அமைதியாக இருந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு தோணும். ஸோ ஏன்னா மனம் வந்து தெளிவற்று காணப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். இதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவினுடைய சஞ்சாரம். ஸோ அப்போது லைஃப் பார்ட்னர்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அவர்களுடன் பிரிவு ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். கொஞ்சம் ஹெவியாகவே இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். ராசியில் இருக்கக்கூடிய கேது, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேஸில் ஒரு மலர்ச்சியே இருக்காது. ஸோ எதையோ பறிகொடுத்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ குருவினுடைய பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசியின் மீது விழுகிறது. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பாதகாதிபதியாக இருந்தாலும் ஸோ அவருடைய பார்வை அப்படின்றது சுபமான விஷயங்களை தரக்கூடியது. அப்போ உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்ற 3 இடங்களை பார்வையிடுகின்றார். ஸோ 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது அப்படின்றது சிறப்பான விஷயம்தான். ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4, 7க்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால் ரொம்ப பெரிய நெகட்டிவ் குரு பகவானால் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அந்த பொருளாதார தடைகள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பிரயாணங்கள், இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி நேயர்களுக்கு. ஸோ உங்களுடைய குருமார்களுடைய ஆதரவு, காலேஜ் படிக்கிறாங்க குழந்தைங்க, பள்ளிகள் படிக்கிறாங்க குழந்தைங்க அப்படின்னா ஸோ அதில் ஆசிரியர்களோட முழு ஒத்துழைப்பும் கிடைக்கிறது. ஸோ அவர்களுடைய பாராட்டுதல்களை பெறக்கூடிய விஷயங்கள்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இவ்வளோ நாள் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு தெளிவு இருக்கும். குருவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஞானம், ஒரு தெளிவு அப்படின்ற ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு ஏற்படும். சில விஷயங்களுக்கெல்லாம் கன்னிராசினியர்கள் கோபப்பட்டு கோபப்பட்டு அடுத்தடுத்து சில தவறுகளை செஞ்சுருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் சரி ஓகே எது நடக்கட்டுமோ நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கையாளுவீங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ 3ஆம் இடம் அப்படின்றது இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய தைரியம், துணிச்சல். ஸோ பார்த்திங்கன்னா ஓரளவு உங்களுக்கு அந்த தைரியத்தையும் துணிச்சலையும் பயன்படுத்தி சில காரியங்களை சாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ உங்களுடைய தம்பி தங்கைகளோட ஆதரவு, ஸோ அவர்களோட இவ்வளோ நாள் ஒரு மனஸ்தாபத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ பேசாமல் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ஸோ அவர்களுடன் ஒரு சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ முடிந்த வரைக்கும் கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு ஒரு பொங்கல் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய விஷயங்கள், யோசிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு காதல் மலர்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் அப்படின்றதும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கிடையாது. பட் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகளுக்கும் நீங்கள் முன்ன போகாதீங்க. வெளியில் ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா ஓரளவு நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே ஸோ இந்த ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்ணலாம். குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களையே செய்வார். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளின் அமைப்புப்படி தான் செயல்படும். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லாத தசாவோ சரியில்லாத புக்தியோ நடைபெறக்குள்ள ஸோ இந்த பாசிட்டிவான பலன்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ அதில் எதுவுமே நடக்கலை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே நடக்கலை மேடம், ஸோ என்ன பண்ணுறது அப்படின்றத கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு மோசமான தசாபுக்தி நடைபெறுது அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள் அப்படின்றத தசாநாதர்கள் தடுப்பார்கள். ஸோ அதனால் நீங்கள் அதையும் வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.